தேவனுக்காக அக்கினியாய் எரிந்து பிரகாசித்த வல்லமையான ஒரு தேவ மனிதன் வாட்ச்மேன் நீ. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சீன தேசத்தில் பக்தியுள்ள ஒரு கிறிஸ்தவ பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். இவருடன் பிறந்தவர்கள் எட்டு பேர். தனது பதினேழாவது வயது வரை உலகத்தோடு ஒத்த வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஆனால் பதினெட்டாவது வயதில் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள அளவற்ற அன்பு அவருக்காக ஊழியம் செய்வதற்கு நெருக்கி ஏவினது. ஆரம்பத்தில் இயேசுவே உலக இரட்சகர் என பலகைகளிலே எழுதி தெரு தெருவாக வீதி வீதியாக இரவும் பகலும் தன் நண்பர்களுடன் இணைந்து அயராது ஒட்டினார். தனது இருபத்தி ஓராவது வயதில், அதாவது ரட்சிக்கப்பட்ட மூன்று ஆண்டுகளில் அநேக எழுப்புதல் கூட்டங்களை நடத்தி அநேக ஜனங்களை இயேசு கிறிஸ்துவின் பக்கமாக திருப்பினார். காலங்கள் செல்ல செல்ல சீனா முழுவதும் தேவாலயங்களை கட்டி எழுப்பினார். இவர் மூலம் ஏற்பட்ட எழுப்புதலை கண்ட சீன அரசாங்கம் ஸ்தம்பித்தது. சீன கம்யூனிஸ்ட் தீவிரவாதிகள் வாட்ச்மேன் நீ அவர்களை ஊழியத்தை தடுக்க முடியவில்லை. ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு திரள் திரளாய் ஆலயங்களிலே சேர்க்கப்படுவதை நிறுத்த முடியவில்லை. எனவே வாட்ச்மேன் நீ அவர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி சுமார் இருபது ஆண்டுகள் சிறையிலே அடைத்து மகா சித்திரவதை செய்தார்கள். அத்தனை கொடுமைகளையும் சகித்து தனது கடைசி மூச்சு இருக்கும் வரை கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் வாழ்ந்து தன் ஜீவனை விட்டார். பிரியமானவர்களே, நம் இந்திய தேசம் எழுப்புதலை காண வேண்டுமானால் வாட்ச்மேன் நீ போல தைரியமாய் சுவிசேஷம் சொல்வதற்கும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபடுவதற்கும் முழங்கால் படியிட்டு மன்றாடி ஜெபிப்பதற்கும் முன்வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.